வணக்கம். Bangalore ல ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, dharshanன்ற ஒரு மிகப்பெரிய ஹீரோ, டாப் 3ல இருக்கிற ஒரு ஹீரோ, இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கையில வச்சிருக்கிற ஒரு ஹீரோ தன்னோட ரசிகனையே கொலை செஞ்சு கொன்னு இருக்காரு. அதனால கைதும் ஆயிருக்காரு, இப்ப சிறையில இருக்காரு. அதோட பின்னணி என்ன, அதோட முழு பின்னணியும் என்ன பிரச்சனை, என்ன நடந்ததுன்றது இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம். என்ன நடந்திருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஏறக்குறைய விஜய், அஜித், சிவகார்த்திகேயன் அப்படின்ற சூர்யா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்கிற ஹீரோ மாதிரி தான், அந்த அளவுக்கு அந்தஸ்துல இருக்கிற ஹீரோ தான் dharshan என்றவர். dharshanன்ற ஹீரோவை dboss அப்படின்னு சொல்லியும் செல்லமா அங்க கூப்பிடுவாங்க. அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் dboss தான் சொல்லி கூப்பிடுவாங்க. நீங்க போகும்போது கேப்ல, ஆட்டோல எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க, dbossன்னு எழுதியிருப்பாங்க. அது வந்துட்டு வேற யாரும் கிடையாது, dharshan அவர்கள் தான். அவருக்கு வந்துட்டு அவரோட மனைவி வந்துட்டு கடந்த சில காலமா அவர் கூட இல்லை. அவர் மனைவிக்கும் அவருக்கும் பிரச்சனை. அது எதனால வந்தது அப்படின்னு சொன்னா, பவித்ரா கவுடா அப்படின்ற ஒரு பொண்ணால. அவங்களும் ஒரு நடிகை தான். அந்த பொண்ணு கூட இவருக்கு ஒரு இல்லீகல் அஃபெக்ஷன் உருவாயிருக்கு. இல்லீகல் அஃபெக்ஷன் உருவாகி அது இவங்க இது வந்துட்டு பெரிய பிரச்சனையா மாறி அது அவங்க ஒய்ஃப் கூட பிரச்சனையாகி டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கு. அந்த அளவுக்கு ஆனதுனால இதை பார்த்துட்டு இருந்த தன்னோட ரசிகன் renukasuwami அப்படின்றவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொன்னா, சில காலமாவே அந்த ஹீரோயினை ஃபாலோ பண்ணி எப்படியோ அவங்களோட நம்பரை எடுத்துட்டு இருக்காரு. அவங்க நம்பரை எடுத்ததுமே, நம்பரை எடுத்து சில மெசேஜ்கள் அனுப்பியிருக்காரு. அந்த மெசேஜ் அனுப்புன வரைக்கும் அந்த பவித்ரா கவுடான்றவங்க எந்த ரியாக்டும் பண்ணல. ஒரு கட்டத்துக்கு மேல இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அவங்கள போன் பண்ணி போன்ல ஓப்பனா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு, நிறைய செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டா, இந்த பவித்ரா கவுடாவால தன்னோட ஆஸ்தான கலைஞன், ஆஸ்தான நடிகன், ஹீரோ அவரோட வாழ்க்கையில பிரச்சனை வருது, தன்னோட ஹீரோக்கு பிரச்சனை வருது, ஃபேமிலியில பிரச்சனை வருது, தன்னோட ஹீரோ அவங்களோட ஒய்ஃப் கூட நிம்மதியா இருக்க முடியல, அவருக்கு டென்ஷன் வருது, ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது அப்படின்றதுனால அந்த பவித்ரா கவுடாவை ஃபோன் பண்ணி, உன்னால தானே எங்க பாஸ்க்கு, என்னோட dbossக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பவித்ரா கவுடாவை திட்டிருக்கான். இந்த renukasuwami அப்படி திட்டினதுனால இவங்க பொறுத்து பொறுத்து ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாங்க, போய் dboss கிட்ட சொல்றாரு, அதாவது dharshan கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்துட்டு உங்களோட ஃபேன் ஒருத்த வந்துட்டு எனக்கு இப்படி வந்துட்டு வல்கராவும் ஆபாசமாவும் போன் கால் பண்ணி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இவர் என்ன பண்றாரு, சில பேர் ஆட்களை, அவர் கூட இருக்கிற ஆட்களை விட்டு அவங்கள வந்து அந்த renukaswamiயை கூட்டிட்டு வர சொல்றாரு. கூட்டிட்டு வந்து தன்னோட இடத்துல வச்சு அவரை வந்துட்டு மிரட்டுறாரு. மிரட்டி சில காரியங்கள் அடிக்கிறாங்க, அது இது செய்யறாங்க. அந்த நேரத்துல dharshan வந்து குடிச்சிருக்கதா சொல்லப்படுது. அவரு போதையில அடிச்சாரோ இல்ல அடியாட்களை விட்டு அடிச்சாரோன்னு தெரியல. ஆனா அடிச்சிருக்கிறது நிறைய பலமான அடிபட்டிருக்கு. அவங்க எப்படி அடிச்சாங்களோ தெரியல, ஒரு கட்டத்துக்கு மேல அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்து காமாட்சி பாளையா அப்படின்ற இடத்துல கொண்டு வந்து போட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க, காமாட்சி பாளையால பொதுமக்கள்லாம் பார்த்துட்டு அதை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்குள்ள அந்த போலீஸ் வந்துட்டு அதை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு முன்னாடியே 2 பேர் வந்துட்டு ஆஜராயிருக்காங்க. இவனுக்கும் எங்களுக்கும் பண பிரச்சனை இருந்தது, பண தகராறு இருந்தது, அதனால நாங்க அடிச்சோம், அவர் இறந்துட்டாரு, நாங்க தான் கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி ஆஜராகிறாங்க. அப்படி ஆஜரானதுமே போலீஸ் என்ன பண்றாங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு சில பல ட்ரீட்மெண்ட்டுகளை கொடுத்து நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வாயிலிருந்து சில உண்மைகள் வெளியே வந்துருது. அப்போ அந்த இடத்துல dharshan அவர்களோட பேரு வெளியே வந்துருது. அப்போ உள்ள இறங்கி இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது இந்த பவித்ரா கவுடாவோட விஷயம் எல்லாம் வெளியே வருது. அப்போ இதுக்கப்புறம் தான் தெரியுது dharshan கூட்டிட்டு போயிட்டு அவங்கள அடிச்சு சித்திரவதை பண்ணி அடியாட்களை விட்டு கொலை பண்ணிருக்காங்க அப்படின்றது. இப்போ dharshan அவர்கள் ஜெயில இருக்காங்க. அந்த கொலை பண்ண மீதி எல்லாருமே ஜெயில தான் இருக்காங்க. ஒரு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. என்னதான் நமக்கு ஆஸ்தான கலைஞன், ஆஸ்தான ஹீரோ, நம்ம உசுரையே கொடுக்க வேண்டிய ஹீரோவா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்கு. அந்த பர்சனல் லைஃபை நம்ம அனுபவிக்க விடலை அப்படின்னு சொன்னா நம்ம எவ்வளவு பெரிய ஃபேனா இருந்தாலும், எவ்வளவு பெரிய தீவிரமான ரசிகனா இருந்தாலும் நாம அவங்களுக்கு தொந்தரவா இருந்தா நம்மளை கலட்டி போட்டுருவாங்க, இல்ல கொன்னு போட்டுருவாங்க. அது எல்லாருமே அப்படி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது, இப்படியும் சில பேர் இருக்காங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்து. இப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, நாம 200, 300, 500 அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி அவங்கள அந்த அளவுக்கு உயரத்துல எடுத்துட்டு போய் வச்சு அவங்க நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்மளையே அடிச்சு கொல்ற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க அப்படின்னு சொன்னா, குறிப்பா இந்த வீடியோவை யாருக்கு ஷேர் பண்றீங்களோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ 2000, 3000, 5000 சொல்லி கொடுத்து வாங்கி பாக்குறாங்க இல்லையா, அப்பேற்பட்ட ரசிகனுக்கு நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே நடிகர்களோட மனநிலையை தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இது நடந்திருக்கிறது கன்னடா இண்டஸ்ட்ரியில தான். ஆனா நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே நாம இவங்கதான் உண்மையா உலகத்தை காப்பாத்த வந்த ஹீரோக்கள் அப்படின்னு நினைச்ச பல பேர் நிஜ வாழ்க்கையில வில்லனா தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது, சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். அவங்களோட பர்சனல் நமக்கு தெரியாத வரைக்கும் தான் அவங்க ஹீரோக்கள். அவங்களுக்கும் கோபம், ஆசை, பாசம், துக்கம், வக்ரம், பொறாமை, பொச்சரிப்பு எல்லாமே இருக்குது. ஸ்கிரீன் முன்னாடி நடிக்கிறது எல்லாமே நடிப்பு தான். அங்க பேசுற டைலாக் எல்லாமே அங்க நடிப்பு தான். எதுவுமே அது உண்மை கிடையாது. அதுல ஸ்கிரீன்ல சொல்ற எதையுமே அவங்க செய்யவும் மாட்டாங்க. ஒரு இடத்துல ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, நான் பேசின அந்த டைலாக் வசனம் எல்லாம் யாரோ ஒரு டைரக்டர் எழுதி கொடுத்து நான் பேசினேனே தவிர அது என்னோட கருத்தும் கிடையாது, என்னோட டைலாக்கும் கிடையாது. அதை உண்மை நம்பினு நீங்க எங்க கிட்ட வந்துட்டு நீங்க வந்துட்டு இது வந்துட்டு கேட்கறது வந்துட்டு தப்பு, எந்த விஷயத்த பேசினாலும் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க நடிக்கிறாங்க, சம்பளம் வாங்குறாங்க. அதுக்கான சம்பளத்தை அவங்க வாங்கிக்கிட்டோம், நம்மள என்டர்டைன் பண்றாங்க. என்டர்டைன்மெண்ட் நல்லது, வாழ்க்கையில என்டர்டைன்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஆனா அதையே வாழ்க்கையா நினைச்சு இப்படி போய் உயிரை விடுற அளவுக்கு போகக்கூடாது. அவங்க பர்சனல் லைஃப்ல 1000 பிரச்சனைகள் நடக்கும். அவங்க பர்சனல் லைஃப்ல என்ன வேணாலும் செஞ்சுக்குவாங்க. நாம இன்டர்ஃபியர் ஆகி அதை போயிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசி திட்டியோ ஏதோ ஒரு தற்குறித்தனமான ஆர்வ கோளாறுல செஞ்சு இப்படி போயிட்டு உயிரை இழந்துட்டு அந்த இறந்து போனவரோட மனைவி பிரெக்னண்டா இருக்காங்க. இப்போ வந்துட்டு அவங்க அப்படி அவங்க அவங்க கண்ணீரை நம்மளால கண்ணால பார்க்க முடியல, அப்படி அழுகுறாங்க. அதுக்கு பதில் சொல்றதுக்கு யாரும் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு டிராஜடியான ஒரு விஷயம் அவங்க லைஃப்ல நடந்திருக்கு. ஏன்னா பாமரனுக்கும் பணக்காரனுக்கும் நாளைக்கு dharshan அவர்கள் வெளியில வந்தாலுமே கூட அவரால் அவங்களுக்கு நடந்த இழந்த இழப்பை இவங்களால திருப்பி தரவும் முடியாது, இவங்களால சரி கட்டவும் முடியாது. ரசிகன் என்னைக்குமே ரசிகன் தான், நடிகர் என்னைக்குமே நடிகன் தான். அவங்க அவங்க தொழிலை அவங்க அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருக்காகவுமே யாரோட லைஃப்மே நிக்காது, யாருக்காக யாருமே வரமாட்டாங்க. மீடியாக்காக வேணா வருவாங்க. நான் வந்துட்டு என் ரசிகனை பார்க்க போனேன்னா என் மீடியா வரும், மீடியா வந்துட்டு என்னை கவர் பண்ணும், இது ஒரு பெரிய நியூஸா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்களே தவிர மற்ற யார் லைஃப்லயும் எந்த நடிகராலையும் ஒரு ஒளியை எடுத்துட்டு வர முடியாது. dharshanால இறந்து போன அந்த உண்மையான ரசிகர் renukasuwami அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.